அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். திராவிடியா ரோஸ்ட், தர்ம அடி வாங்கும் மாரி செல்வராஜ், காரி துப்பிய செல்வப்பெருந்தகை, கதறி எழும் விவசாயிகள். இந்த வீடியோல இந்த வாரம் முழுக்கும் நம்முடைய திராவிடியா கோஷ்டிகள் என்ன மாதிரியான அட்டூழியங்கள் அரங்கேற்றிருக்காங்க, என்ன மாதிரியான கொடூரமான வேலைகளை பண்ணிருக்காங்க அப்படின்றத எடுத்து வச்சிருக்கேன். இந்த வீடியோ முழுக்கும் அது போன்ற சம்பவங்களை பத்தி தான் பேச போறோம். ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு அது எப்படிங்க எங்க தலைவர் அணி அப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள கோவம் வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ணாதீங்க. நேரா பஸ்ஸை பிடிச்சி கீழ்ப்பாக்கம் போங்க, அங்க ட்ரீட்மெண்ட் இலவசம். சம்பவம் நம்பர் ஒன்னு, அது நெல்லா அது சரியா முளைக்கணுங்க, கொஞ்சமா தான் முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆகச்சிறந்த அறிவாளித்தனமான ஒரு கருத்தை சொல்லியிருக்காப்புல தமிழக வேளாண் துறை அமைச்சர் mrk pannirselvam.
லேசாக முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார்கள். லேசாக முளைத்ததுக்கு, லேசாக முளைத்ததுக்கு, லேசாக முளைத்ததுக்கு, இவ்வளோ முளைத்ததுக்கு. அவர்களுடைய காலத்தில், அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நாற்று அந்த அளவுக்கு இவ்வளோ உயரத்துக்கு நாற்று நடுவு நடுகின்ற அளவுக்கு நாற்று முளைத்த காட்சிகளும் நீங்கள் பார்த்திருக்கின்றீர்கள்.
கஷ்டப்பட்டு நாங்க உழைச்சு வட்டிக்கு வட்டிக்கு வாங்கி விவசாயம் பண்ணி ஒண்ணும் இல்லாம ஆயிடுச்சு சார். ஒருத்தருமே வந்து பார்க்கல சார் இது வரைக்கும். நாங்களும் ஒரு வாரமா எல்லாம் இது பண்ற ஒருத்தர் கூட வந்து பார்க்கவே பண்றாங்க சார். நாங்க எப்படி சார் விவசாயம் பண்றது? ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். ஒரு வாரமா சாப்பாடு கூட இல்லாம கிடக்கும் சார். இந்த வய போன வேதனை இல்ல, சுத்தமா தூக்கமே இல்லாம கிடக்கும் சார். நம்ம நாங்க மருந்தை குடிச்சிட்டு சாக வேண்டியதான் சார். கடவுள் கொஞ்சம் கூட இறக்கமே இல்லை சார். நாங்களுக்கு ரொம்ப சாப்பாட்டு கூட வழி இல்லாம சார் கஷ்டப்பட்டு கடனை வாங்கி இந்த விவசாயம் பண்ணணும் சார். வட்டிக்கு ட்ரிபிள் வட்டிக்கெல்லாம் வாங்கணும் சார். ஃபைனான்ஸ் எடுத்து குழு எடுத்து வட்டிக்கு வாங்கி இந்த விவசாயம் பண்ணி ஒண்ணும் இல்லாம ஆயிடுச்சு சார்.
பாத்துங்க, நமக்கு படம் தாங்க முக்கியம். நம்ம படத்துக்கு போனா மட்டும்தான் மக்கள்லாம் குதூகலமா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒட்டு மொத்தமா எல்லாரும் போயிட்டு படத்தை பார்த்துட்டு ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்துட்டு இருக்காங்க. இதுல கொடுமை என்னன்னா, நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மாரி செல்வராஜ் கூப்பிட்டு பாராட்டுறாப்புல. இந்த பக்கம் விவசாயிகள் கதறிட்டு இருக்காங்க, நெல் கொள்முதல் நிலையங்கள்ல நெல் முளைச்சு போயிருக்கு, மக்கள் திண்டாடிட்டு இருக்காங்க. இவ்வளவு மாத கணக்கில் பராமரிச்சு வந்த குழந்தை போல பார்த்துட்டு வந்த அந்த நெல்மணிகள்லாம் இன்னைக்கு வே வீணா போயிருக்கு.
ஆனா கேட்டா அதெல்லாம் பொய்யுங்க, எதிர்கட்சிகள் சதிங்கன்னு சொல்லிட்டு படம் பார்க்க போறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு அடியை வரக்கூடிய தேர்தலில் திமுகவுக்கு கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
பூசணிக்காய் உடிக்கிறீங்க, பூஜை போடுறீங்க, தேங்காய் உடிக்கிறீங்க. மக்கள் பிரதிநிதிக்கு ஒரு சேர்மன் இருக்காரு, இங்க ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்காரு, ஒரு எம்எல்ஏ எம்பி இருக்காங்க. ஒரு வார்த்தை சொன்னா என்ன கெட்டு போயிடும் உங்களுக்கு? அவ்வளவு பிரஸ்டேஜ். இவங்க எல்லாம் திறக்க கூடாது தண்ணிய, இவங்க எல்லாம் தொடக்கூடாது. வெறி பிடிச்சு போய் கிடையாதுங்க அந்த துறை. ஒரு அயோக்கிய பேங்க் பொதுப்பணி தலைவன் உட்காந்துருக்கான். எப்பதான் அந்த சாதி வெறியில இருந்து மீளுவாங்கன்னு தெரியும். அங்கதான் சொல்லாங்க, எம்பிக்காக சொல்லலாம், மந்திரிக்காக சொல்லலாம், மந்திரிக்கும் சொல்றது, லோக்கல் மினிஸ்டருக்கும் சொல்றது இல்ல. இந்த துறை வந்து அரசு துறை தானே, நீர்வளத்துறை அரசு துறை. மக்கள் பிரதிநிதிகிட்ட ஒரு வார்த்தை சொன்னால மரபுன்னா காலகாலமா எப்பவுமே சொல்லு. நானும் ஒரு மூணு வருஷம் திறந்து விட்டுருக்கேன். போன வருஷமா சொல்லாம கொள்ளாம திறந்துட்டீங்க. இதெல்லாம் தப்பு இல்லை, இது சொல்லணும் இல்ல. இது நீங்களே மக்கள் பிரதிநிதி ஆயிட்டா பிறகு கவர்மெண்ட் அதிகாரிகளை கவர்மெண்ட் ரன் பண்ணிடலாமே.
என்னையா இது செல்வ பெருந்தகையா இப்படி பேசுறது அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படி, யார் பெரிய ஆளுன்னு அடிச்சு காட்டுங்க அப்படின்ற மாதிரி இந்த வீடியோவை எக்கச்சக்கமானவங்க ஷேர் பண்ணி அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க.
இப்ப வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நீங்க கதைகள் ஆரம்பிச்சு இப்ப அவங்க எல்லாம் நிறைய யூடியூப்ல தான் வந்துட்டு இருக்கு, நிறைய சமூக வலைத்தளங்கள்ல தான் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நடந்த விவரங்கள்ங்கிறது வேற, தற்போது நடைபெறக்கூடிய விவரங்கள்ங்கிறது வேற. ஏன்னா இப்ப யாரும் பெரிய அளவுக்கு ஜாதி ரீதியாக பார்க்கலன்னு சொல்லப்பட்ட அந்த சமூக சமூக இல்ல சமூக வலைத்தள இல்ல இப்ப பழைய இது இல்ல இல்ல இப்ப நீங்க வந்து ஃபர்ஸ்ட் கொடியங்குளம் போச்சு, கொடியங்குளம் அந்த
நீங்கள் ஒத்துக்குவீங்களா? நீங்கள் இங்கே வந்து உட்காந்து சொல்வீங்களா? இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ஒரு சாதாரண சரி அது இருந்ததை அதில் பட்ட வழியை அனுபவிச்ச ஒருத்தன் சொல்லக்கூடாதுன்னு சொல் ஒரு விக்டிமை அதில் அந்த வாழ்க்கையை அனுபவிச்ச நான் என்ன கேட்குறேன்னா,
சார் நான் சார் நீங்க பெரும்பாலும் ஓப்பனா சொல்றேன், கரிநாடா போங்க சமூக வலைத்தளம்
இல்லை நான் சொல்கிறேன் கேளுங்க, நீங்கள் திருப்பி திருப்பி அதை நெகட்டிவ் செட் பண்ணாதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு விக்டிமை இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய வெற்றியாளர் கணேசனை வந்து ஒரு கதையை சொல்கிறேன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா?
இல்ல சொல்ல அந்த சூழல் இல்ல இல்ல சார்.
அப் அவர் கதையை சொல் அவர் கதையை சொல்லக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் அந்த சூழல்
அதுதான் சார், நீங்க தப்பா சொல்றீங்கன்னு
இல்லை இல்லை ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
ஆ இல்ல உண்மையை சொல்றீங்களா?
அதை மக்கள் முடிவு மக்கள் முடிவு பண்ணிட்டோம். கதை ஏன் எடுக்கப்பட்டது, திரைக்கதை ஏன் எடுக்கப்பட்டதுன்னு மக்கள் முடிவு பண்ணிட்டோம். சென்சார் இருக்குது, அதுக்கெல்லாம் உட்பட்டு தான் நான் படங்கள் எடுக்கிறோம். ஓகேங்களா? ஒரு தனி மனுஷனை திருப்திப்படுத்துவதற்கோ ஒவ்வொரு தனி மனுஷனை திருப்திப்படுத்த முடியாது.
இல்ல ஜாதி ரீதியாக அவங்க சொல்றாங்க.
இல்லை எனக்கு மாதிரி புரிஞ்சுக்கோங்க, எனக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது. நான் அந்த நாட்டோட பிரஜை, இந்த நாட்டோட பிரஜை திருப்பி திருப்பி சொல்கிறேன், நான் மட்டும் சொல்கிறேன்.
இல்ல நீங்களும் பொறுப்பு,
நீங்கள் திருப்பி இந்த கேள்வி எழுப்புனால எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. என்னை பாதித்த கதை, என் அப்பாவின் கதை, என் தாத்தாவின் கதை சொல்வதற்கான என் நான் சாகிற வரைக்கும் சொல்லுவேன். ஓகேங்களா?
அடுத்தவங்களை பாதிக்கக்கூடாது அந்த சூழல்
அதை நீ அதை அதை என் அரசாங்கம் முடிவு பண்ணும், என் சட்டத்திட்டம் முடிவு பண்ணும். தனி மனுஷன் முடிவு பண்ண முடியாது. ஒவ்வொரு தனி மனுஷனையும் உங்கள் உங்கள் வாழ்க்கை வேறு, என் வாழ்க்கை வேறு. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வச்சு நீ பார்க்கக்கூடாது. எனக்கு சட்டம்னு ஒன்று இருக்குது, அரசாங்கம்னு ஒன்று இருக்குது, சென்சார்னு ஒன்று இருக்குது. என்னோட என்னை மக் என்னோட எனக்கு நான் கதையை யோசிக்கும் போதே அதுக்கான எல்லா சட்டத்திற்கும் உட்பட்டு தான் கதையை சொல்கிறேன்.
இல்ல. நாங்க நாங்க நினைக்கிறோம் மாரி மாரி செல்வராஜ் அவர் சொன்ன மாதிரி ஒரு இதுக்குன்னு ஒரு ஸ்டாம்ப் குத்தாம அதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு தான் அவங்க.
அப்படிலாம் கிடையாதுங்க. ஆனால் மாரி செல்வராஜுங்கிறவன் இங்கேருந்து கிளம்பி போனதுக்கான வழியும் வேணும் அவனுக்கு தெரியும். அதை மறந்துட்டு நீ சாதாரணமாக ஆடு சாதாரணமாக பாடுன்னு என்னால் முடியாது.
முதல்ல முன்னாலெல்லாம் கத்தி அருவாளை தூக்குனாதான் ஜாதி மோதல் வரும். ஆனா நீங்க திரை உலகை கையில எடுத்துட்டு ஒரு மோதல் போக்கை உருவாக்குவதா பேட்டி சொல்றாங்க, பேட்டியில கொடுக்குறாங்க.
சரி, ஓகே சொல்றாங்க. எங்க நடந்துச்சு, என்ன நடந்துச்சு?
இல்ல சார், இல்ல சார், சமீபத்துல.
இல்ல, ஒட்டுமொத்த படத்தையும் அஞ்சு படத்தையும் என்னோட சிஎம் பாராட்டியிருக்காரு, என்னோட கவர்மெண்ட் பாராட்டியிருக்கு, எனக்கு விருதுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் என்னை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. நீங்க திருப்பி திருப்பி ஒரு பத்து பேர் எங்கேயா உட்காந்து பேசுறதா மட்டுமே அதையே திருப்பி நெகட்டிவ் செட் பண்ண பாக்கீங்க. கஷ்டப்பட்டு.
உண்மையிலேயே அந்த செய்தியாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டை கொடுக்கலாம். ஏன்னா இவங்களாலதான் அமுக்கிட்டோம் பிதுக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத விஷயங்களை இருக்கிற மாதிரி காட்டி மறுபடியும் மக்கள் மத்தியில சாதி அப்படின்ற மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து பரப்பிட்டு இருக்காங்க, விஷயத்தை பரப்பிட்டு இருக்காங்க. இவங்க ஜாதி மூலமா இவங்க கீழே இருக்கக்கூடிய மக்களை வந்து வழிகளை வந்து வெளியில கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதி ரீதியான படங்களை எடுத்து ஜாதி மோதலை உருவாக்குறதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணமா இருக்கக்கூடிய இவங்க கேட்டா நாங்க புரட்சியாளர்கள், நாங்க புரட்சி படம் எடுக்கிறோம், நாங்க மக்களுக்கான எளியவர்களுக்கான படம் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு இவங்களுக்கு படம் எடுத்து வரக்கூடிய பணத்தை வைத்து அங்க அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. ஆனா சும்மாவே வழிகளை நாங்க வெளியிடுறோம், அவங்களுடைய வழிகளை நாங்க கொண்டு வரோம்னு சொல்லிட்டு இவங்க சொகுசுக்காரர்கள வலம் வருவதற்கு இவங்களினுடைய சாதியை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும்.